நம்மளும் ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு பர்சனுக்கு, ஒரு மனுஷனுக்கும் நமக்கும் ஒரு பிரச்சனை ஏற்பட்டது, ஒரு மன வருத்தம் ஏற்பட்டது, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துச்சுன்னா, நாம சம்பந்தப்பட்ட ஒரு பர்சனோட, அந்த சம்பந்தப்பட்ட நபரோட பேசி அதை சார்ட் அவுட் பண்ணி அந்த பிரச்சனை தான் சரியான வழியா இருக்குமே தவிர, சென்டர்ல இருக்கிற மீடியேட்டருங்க, சென்டர்ல இருக்கிற இந்த மிடில் மேனுங்க, இவங்கள வச்சு அந்த பிரச்சனையை நம்ம சால்வ் பண்ண நினைச்சோம்னா அந்த பிரச்சனை மரணம் வரைக்கும் தீராதுன்றதுக்கு கேப்டனும் வடிவேலு சாரும் ஒரு பெரிய, மிகப்பெரிய உதாரணம். என்ன நடந்துச்சு டீட்டெயிலா இதுல அனலைஸ் பண்ணலாம். கேப்டனுக்கும் வடிவேலு சாருக்கும் என்ன பிரச்சனை? ஒரு மனுஷன் தன்னை வளர்த்து விட்ட ஒரு மனுஷனோட சாவுக்கு கூட வராத அளவுக்கு அப்படி என்ன கோபம்? ஒருவேளை அங்க வந்தா ஒருவேளை அடிப்பாங்களோ, இல்ல கலாட்டாகுமோ, ஒரு பிரச்சனை ஆகுமோ அப்படின்ட்டு பயப்படுற அளவுக்கு என்ன பிரச்சனை? ஒருவேளை அவர் என்ன செஞ்சிருந்தா இந்த பிரச்சனை தீர்ந்திருக்கும் அப்படின்றத இந்த வீடியோல டீட்டெயிலா நம்ம அனலைஸ் பண்ண போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, வீடியோக்குள்ள போகலாம். பிரச்சனை ஆரம்பம் எங்க ஆகுது அப்படின்னு சொன்னா, அன்னைக்கு வந்து வடிவேலு சாரோட பர்த்டே. வடிவேலு சாரோட பர்த்டே இருந்ததுனால அவர் என்ன பண்றாரு, அவங்களோட ஃப்ரெண்ட்ஸோட எல்லாம் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில அவரோட ஷூட்டிங் எல்லாம் முடிச்சுட்டு, அவரோட செலிப்ரேஷன் எல்லாம் முடிச்சுட்டு அவர் ஆஃபீஸ்க்கு வராரு. ஆஃபீஸ் கிட்ட வந்தா ஆஃபீஸ் கிட்ட அவரோட ஆஃபீஸ் வாசல்ல உள்ள போக முடியாத அளவுக்கு நிறைய காருங்க நின்றுட்டு இருந்திருக்கு. நிறைய கார் நின்றுட்டு இருக்கும்போது இவருக்கு, வடிவேலு சாருக்கு என்னன்னு புரியாம கோவம் வந்திருக்கு. ஏன்னா கேப்டனோட வீடு இருக்கிற அந்த ஏரியால தான் வடிவேலு சாரோட ஆஃபீஸ் இருக்கு. ஆஃபீஸ் போக முடியாம நிறைய கார் நின்றுட்டு இருக்கு. அன்னைக்கு அவரோட பர்த்டே இல்லையா, கொஞ்சம் அப்படி இப்படி இருந்திருக்கலாம். அதனால வடிவேலு சார் என்ன பண்றாரு, உள்ள இன்னைக்கு நம்ம டென்ஷன் பண்ணி விட்டுட்டாங்களே அப்படின்றதுனால கோவப்பட்டுறாரு. கோவப்பட்டு கத்திடுறாரு. அதுக்கப்புறமா தான் தெரிய வருது, விஜயகாந்த் சாரோட அக்காவோட ஹஸ்பண்ட், அக்காவோட வீட்டுக்காரர் இறந்துட்டாரு அப்படின்றது அப்பதான் வடிவேலு சாருக்கு தெரிய வருது. வடிவேலு சாருக்கு தெரிய வந்ததுமே அவர் ஓகே அப்படின்னு சொல்லி இதை விட்டுட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் தெரியும் இல்லையா, சாவுன்னா தொண்டர்கள், ரசிகர்கள் எல்லாம் இருந்திருப்பாங்க. ஏன்னா கேப்டன் எப்பேற்பட்ட மனுஷன், அவருக்கு ஒண்ணுன்னா அவரை யாரோ ஒருத்தர் எதிர்க்கிறாங்கன்னா விடுவாங்களா அப்படின்றதுனால என்ன செய்யறாங்க, யாரோ ஒரு விஷமி கல் எடுத்து வந்து வடிவேலு சாரோட வீட்டை அடிச்சிடுறாரு. அது அந்த கிளாஸ்ல பட்டு அந்த கண்ணாடி உள்ள போய் வடிவேலு சாரோட பொண்ணு மேல விழுந்து தலையில அடிபட்டுருது. தலையில அடிபட்டதுனால என்ன நடக்குதுன்னா, அப்பதான் வடிவேலு சார் கொந்தளிக்க ஆரம்பிக்கிறாரு. அப்பதான் வடிவேலு சார் கொந்தளிக்க ஆரம்பிச்சதுமே என்ன நடக்குது, இது பிரச்சனையா மாறுது. இப்போ பிரச்சனையா மாறும்போது என்ன நடக்குதுன்னா, டைரக்டா போய் கேப்டன் கிட்டயோ இல்ல கேப்டனை சம்பந்தப்பட்டவங்க கிட்டயோ பேசல. இவரு அங்க பேசுறாரு. வடிவேலு சார் அங்க பேசும்போது அங்கத்துல இருந்து கேப்டன் கிட்ட போற நியூஸ் என்ன ஆகுது, தப்பா கன்வே ஆகுது. அப்ப தப்பா கன்வே ஆகும்போது என்ன நடக்குதுன்னா, கேப்டனுக்கு இவர் மேல கோவம் வருது. ஆனா பாருங்க, கேப்டனு அப்பவும் விட்டுட்டாரு, அது பிரச்சனையா மாத்தல, ஓகே போகட்டும் அப்படின்றதுனால. ஏன்னா அவர் எதிரியா டார்கெட் பண்ணியிருந்தது வேறவங்கள. அதுக்கப்புறம் இந்த பிரச்சனை முடியல, அப்படியே நடந்துட்டு இருக்கும்போது தேர்தல் வருது. தேர்தல் வரும்போது கேப்டன் வந்துட்டு அதிமுகவோட கூட்டணி வைக்கிறாரு. அதிமுகவோட கூட்டணி வச்சதுமே வடிவேலு சார் என்ன பண்றாரு, திமுக கூட போயிடுறாரு. கூட்டணி கிடையாது, சும்மா நட்சத்திர பேச்சாளரா போறாரு. நட்சத்திர பேச்சாளரா போகும்போது அங்க உக்காந்துருப்பாங்க இல்லையா, ஃப்ரண்ட்ல கலைஞர் இருக்காங்க, நிறைய அமைச்சர்கள் எல்லாம் உக்காந்துட்டு இருப்பாங்க, நிறைய ஆக்டர்ஸும் இருக்காங்க. இருக்கும்போது என்ன பண்றாங்கன்னா, அவங்க எல்லாம் வந்து அந்த ஆக்டர்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க இல்லையா, அவங்கள சந்தோஷப்படுத்தணும், என்டர்டைன்மெண்ட் பண்ணணும், அந்த இடத்துல எல்லாரும் சிரிக்க வைக்கணுன்றதுக்காக கேப்டனை வந்து அவதூறு பரப்புறாரு. கேப்டனை தகாத வார்த்தையில பேசுறாரு, ரொம்ப கீழ்த்தரமா பேசுறாரு. ஏன்னா யாருமே பேசாத வார்த்தை, பேசக்கூடாத வார்த்தை. ஏன்னா கேப்டனை பேசக்கூட அவங்களுக்கு மனசு வராது யாருக்கும். அப்போ என்ன ஆகுது, இந்த பகை அங்கத்துல இருந்து தான் வளர ஆரம்பிக்குது, ரொம்ப பெருசா வளர ஆரம்பிக்குது. ரொம்ப பெருசா வளர்ந்து இப்ப இந்த அளவுக்கு வந்து நிக்குது. ஆயிடுச்சுங்களா ஒரு விஷயம். இது அவங்களுக்குள்ள நடந்தது. வடிவேலு சார் அண்ட் விஜயகாந்த் சாருக்கும் பிரச்சனை என்ன நடந்ததுன்றத இது வரைக்கும் நடந்தது. இதுக்கப்புறம் நடந்தது தான் பெரிய ட்விஸ்ட். என்ன நடக்குது அப்படின்னா, அந்த தேர்தலை துரதிருஷ்டவசமா டிஎம்கே தோத்துருது, ஏடிஎம்கே ஜெயிச்சிருது, அதிமுக கூட்டணி ஜெயிச்சிருது. அப்ப கேப்டன் ஜெயிச்சிட்டாரு. இப்போ என்ன ஆகும், சாதாரணமான மனுஷங்களே சின்ன ஒரு பொசிஷன் கிடைச்சுன்னா விட மாட்டாங்க. ஆனா இவரு இந்த சார்ந்த கட்சி, இந்த கூட்டணி கட்சி ஜெயிச்சது. ஆனா கேப்டன் அவரை வந்துட்டு நடிக்க விடாம செய்யல. அது வந்துட்டு இவர் எதிர்த்தார் இல்லையா, அந்த கூட்டணி ஏடிஎம்கே எதிர்த்தார் இல்லையா, அதனால அந்த கட்சி அவங்கள வந்துட்டு நடிக்க விடாம செஞ்சது. டிஎம்கே சப்போர்ட் செஞ்சாருன்றதுனாலே நடிக்க விடாம செஞ்சது. அதுக்கப்புறம் தான் கேப்டனோட தங்கமான மனசை வந்துட்டு அந்த இடத்துல அவர் காமிக்க வைப்பாங்க. நிறைய போற இடத்துல எல்லாம் அவர் சொல்லுவாராம், ப்ரொடியூசருங்க கிட்ட, அவர்கிட்ட பேசுறவங்க கிட்ட எல்லாம் சொல்லுவாராம், வடிவேலு நடிக்க சொல்லுங்க, அவன் நல்ல கலைஞ, பிறவி கலைஞ்சவன், அவனை விட்டுறாதீங்க, ஏன்னா நல்ல கலைஞ்சவன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லுவாராம். அப்போ எப்ப ஏற்பட்ட தங்கமான மனுஷன் பாருங்க. அந்த மாதிரி மனுஷனை தான் இன்னைக்கு இழந்துட்டு நம்ம தவிக்கிறோம். ஆனா யோசிச்சு பாருங்க, ஒருத்தன் நம்மளை இந்த அளவுக்கு ஒரு மனுஷன் நம்மளை விமர்சிக்கிறான், நம்மளை தரக்குறைவா பேசுறான், நம்மளை ஒரு ஒரு துச்சமா எண்ணி பேசிட்டான், இவளுக்கு நாம வளர்த்து விட்டவன் பேசிட்டான்றதுனால நாம சின்ன ஒரு ஏதோ ஒரு சின்ன ஒரு உதவி செஞ்சிருந்தா கூட அவங்க ஏதோ நமக்கு துரோகம் செஞ்சுட்டா. எவ்வளவு பேருக்கு சொல்லி காட்டுறோம், நம்ம என்னென்ன செஞ்சிருப்போம். ஆனா ஒரு இடத்துல கூட, ஒரு மேடையில கூட வடிவேலு சாரை பத்தி கேப்டன் தப்பா பேசுனதே கிடையாது. இப்ப என்ன நடந்ததுன்னா, கேப்டன் இறப்புக்கு அவர் வரல. கேப்டன் இறப்புக்கு வராததுனால இப்ப மொத்த பேரும் கேப்டன் இறப்புக்கு கர்மாய்ஸ் பூமராங்கன்னு சொல்லுவாங்க பாருங்க. கேப்டன் வளர்த்து விட்ட வடிவேலு சார் வந்து கேப்டன் எதிர்த்ததுனால வடிவேலுவால வளர்க்கப்பட்டவங்க, வடிவேலுவால வளர்ந்தவங்க, வடிவேலு வளர்த்து விட்டவங்க வடிவேலுவையே எதிர்க்க துணிஞ்சிட்டாங்க. இப்போ வடிவேலு சாருக்கு இந்த அளவுக்கு ஒரு எதிர்ப்பு கிளம்பிருச்சு.
இவர் அவருக்கு கேப்டனுக்கு என்ன செஞ்சாரோ அதுவே இவர் வளர்த்து விட்டவங்க இவருக்கு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு இவர் வளர்த்து விட்டவங்க மட்டும் கிடையாது, மொத்த தமிழ்நாடே அவரை திட்டுது, எல்லாருமே திட்டுறாங்க. பத்திரிகையாளர்களா இருக்கட்டும், மத்த விமர்சகர்களா இருக்கட்டும், ஜஸ்ட் போறவன் வரவெல்லாம் பேசுறான். நேத்து பார்த்தேன், லாரி டிரைவர்ஸ் எல்லாம் பேசிட்டு இருக்காங்க அவரை பத்தி உட்காந்து. ஏன் அவர் ஜஸ்ட் வந்து போயிருந்தா இவ்வளவு பிரச்சனை இருக்காது, வர முடியாது, அது தெரிஞ்ச விஷயம். அவர் வந்து கேப்டன் அந்த இதுக்கு வந்திருந்தாருன்னா விஜய்க்கே செருப்பு வச்சு யோசிச்சு பாருங்க, வடிவேல் வந்திருந்தா என்ன ஆயிருக்கும் அப்படின்றதுனால. என்னதான் அவருக்கு பாதுகாப்பு கொடுத்து கூட்டிட்டு போயிருந்தாலுமே கூட சந்துல பூந்து எவனாச்சும் ஒரு கட்டையை போட்டிருப்பான். அதனால அவர் வராததோ அவரு செஞ்சது சரியான விஷயம் தான். இந்த விஷயத்துல அவர் விமர்சிக்க ஒண்ணும் கிடையாது. ஆனா அவர் செஞ்சிருக்க வேண்டிய என்ன, அவர் செஞ்சிருக்க வேண்டிய விஷயம் என்ன, அவர் என்ன செஞ்சிருக்கணும்னா, கேப்டன் வந்துட்டு நல்லான்றதை விட ஒரு நார்மலா பேசிட்டு இருந்தார் இல்லையா, பேசிட்டோ இல்ல ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிட்டோ ஓரளவுக்கு கொஞ்சம் நார்மலா ஆக்டிவா இருந்தப்போ இவர் போயிட்டு, அண்ணே என்னை மன்னிச்சிருங்கண்ணே, நான் ஏதோ யார் யாரோ சொல்வார் பேச்செல்லாம் கேட்டுட்டு நான் உங்களை பேசிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லியிருந்தா அந்த மனுஷன் அப்படியே அள்ளி அணைச்சிருப்பாரு. ஆனா அவர் விட்டு கொடுத்துருக்கவே மாட்டாரு. அப்படி ஒரு மனுஷன் தான் கேப்டன். இவர் என்ன செஞ்சிட்டாரு, அதை செய்யல. அப்ப என்ன இருக்கும், தொண்டர்களோட கோபமும் கண்டிப்பா. அப்ப பர்சனலா போய் மீட் பண்றாங்க. அப்போ போயிருந்தாருன்னா பர்சனலா போறது அது. இவர் இண்டிவிஜுவலா போயிட்டு தனியா ஒரு கார் எடுத்துட்டு போயிட்டு அங்க போய் சொல்லியிருந்தா, ஃபோன் பண்ணி நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா வர சொல்லியிருப்பாங்க. அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு போயிருக்கலாம். போயிட்டு இந்த ஒரு வருஷம் தான் யாருக்கும் அவங்க அப்பாயின்மெண்ட் கொடுக்கல. அதுக்கு முன்னாடி ரஜினி சாரோ சரத்குமார் சாரோ நிறைய பேர் போய் பார்த்துட்டு வந்துட்டு தான் இருந்தாங்க, பார்த்துட்டு வந்துட்டு இருந்தாங்க. பட் எந்த பிரச்சனையும் நடக்கல. இப்பதான் ஒரு வருஷமா அவரோட உடல் பாதிக்கப்பட்டதுக்கு அப்புறம் ஒருவேளை கொரோனாவோ ஏதோ ஒரு தொற்றோ வந்துருமோ அப்படின்றதுனால அவங்க அப்பாயின்மெண்ட் கொடுக்கலன்னு நினைக்கிறேன். ஓகே, நீங்க அப்போ போய் பார்த்துருந்தீங்கன்னா, போய் கேட்டிருந்தீங்கன்னா அவர் உங்களை மன்னிச்சிட போறாரு, பிரச்சனையே இல்லையே. நீங்க இன்னைக்கு வந்து போயிருக்கலாம். உங்களை பாராட்டின, உங்களை பார்த்து வயிறு வலிக்க சிரிச்ச எல்லாரும் உங்களை கழுவி கழுவி ஊத்தும் போது நமக்கு மனசு கஷ்டமா தான் இருக்குது. வேற ஒண்ணும் செய்ய முடியாது, நமக்கு மனசு கஷ்டமா தான் இருக்கு. இப்படி ஒரு அவர் செய்யறாரு. ஏன்னா எப்பெல்லாம் மனசு ஃப்ரஸ்ட்ரேஷனா இருக்கோ, எப்பெல்லாம் மனசு ரொம்ப பாரமா இருக்குதோ, அப்பெல்லாம் நாம இவரோட காமெடியை போட்டு சிரிச்சு சிரிச்சு சாவோம். ஏன்னா அப்படி ஒரு மனுஷன் தான். இவரோட ஹெட் வெயிட்னாலயோ விட்டுக்கூடாத தன்மைனாலயோ இவரு இந்த பிரச்சனையை நடத்தி இது வந்துட்டு அவருக்கா பேக் பர்ன் ஆயிருக்கு. இப்போ அன்னைக்கு அவரோட டெத்துக்கு முன்னாடியே அவர் நல்ல சிக்கா இருக்கும்போது எப்படியோ ஒன்று இருக்கும்போதோ போய் ஒரு எட்டு பார்த்துட்டு ஒரு சமரசம் பண்ணிட்டு வந்திருந்தாருன்னா இந்த பிரச்சனையை நடந்திருக்காது. இதை ஈஸியா சால்வ் பண்ணிருக்கலாம். அப்படி ஒரு சால்வ் பண்ணக்கூடிய பிரச்சனை தான் அவரா வளர்த்துக்கினாரு. அதுதான் ஆரம்பத்திலேயே நான் சொன்னேன், ஒரு பிரச்சனை நடந்தா சென்ட்ரல் இருக்கிற மிடில் மேனோ யாரோ ஒருத்தையும் நம்பாதீங்க.
சம்பந்தப்பட்ட நபரோட போங்க. சம்பந்தப்பட்ட நபர்கிட்டயே போயிட்டு அவர்கிட்டயே பேசுங்க, சமாதானப்படுத்துங்க. அத்தோட அந்த பிரச்சனையை முடிங்க. அது முடிஞ்சதுக்கு அப்புறம் மறுபடியும் உங்களுக்கு பிரச்சனை இருக்காது. இன்னொரு பழமொழி ஒண்ணு சொல்லுவாங்க, சாட்சிக்காரன் காலில் விழுறதை விட சண்டைக்காரன் காலிலே விழுந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெரியவங்க சொல்லுவாங்க. அது நிதர்சனம்ன்றதுனால தான் அதை பழமொழியா சொல்லி வச்சிருக்கிறாங்க. இனிமேலாவது அன்பை பகிர்வோம். வடிவேலு சார் என்னதான் இருந்தாலும் உங்களோட காமெடியில தான் நாங்க வாழ்றோன்றது கூட உண்மைதான். நீங்க மாறணும். நீங்க மாறினாதான் இது மாறும். நீங்க மாறினாதான் இந்த பிரச்சனை மாறணும். நீங்க நான் அப்படியே தான் இருப்பேன், என் பிரச்சனை நான் என்னோட ஹெட்வெயிட்ல தான் இருப்பேன், நான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த சமூகம் உங்களை புறக்கணிக்கிறதுல வேற எந்த மாற்றமும் கிடையாது. நன்றி.